பேரருள் கொண்ட இறையாற்றலே, பெரும் கருணையுள்ள குருதேவா.
உங்களுக்கு வணக்கம். எங்களின் அடுத்த காணொளியை தயாரித்து வழங்கியதில் மகிழ்ச்சி. சேனலை சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். உங்களின் ஆதரவே எங்களுக்கு மிகப்பெரிய பலம். இன்றைய காலத்தில் பல தம்பதிகள் குழந்தை இல்லா துயரத்தில், மன அழுத்தத்தில் இருக்கிறார்கள். ஒரு வீட்டின் சிரிப்பு, மன நிம்மதி குரலால் தான் பூரணமாகிறது. இன்றைய காலகட்டத்தில் குழந்தை தாமதம், கருச்சிதைவு இல்லாத நிலைமை, இதனால் பெண்கள் கடுமையான சொல்ல முடியாத துயரத்துக்கு ஆளாகுகின்றனர். இதற்கு தீர்வாக குரு பகவானின் இந்த பரிகாரம் மிக முக்கியமானது. குரு பகவானின் காரகங்களின் மூலமாக செய்யப்படும் இந்த பரிகாரத்தினால் குரு பகவான் உங்களின் இல்லத்தை சந்தான சிரிப்பால் நிரப்பட்டும். வாருங்கள், பரிகாரத்தை பார்ப்போம்.
வாழ்க்கையில் சில துயரங்கள் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. பல தம்பதிகள் குழந்தை இல்லாத துன்பத்தில் தத்தளிக்கிறார்கள். சிலர் கருவுற்றாலும் கருச்சிதைவால் அந்த நம்பிக்கை உடைந்து போகிறது. ஒவ்வொரு மாதமும் ஒரு நம்பிக்கை, ஒரு பிரார்த்தனை. ஆனால் முடிவில் வெறும் அமைதி மட்டும். பெண்கள் இதனால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்வடைகிறார்கள். கணவரும் மனைவியும் ஒருவருக்கொருவர் ஆறுதல் கூறும் அந்த தருணங்களில் வாழ்க்கையின் கனவு மிகவும் தூரமாக தோன்றுகிறது. பலர் மருத்துவ முறையில் பல வழிகளை முயற்சிக்கிறார்கள். சோதனைகள், மருந்துகள், சிகிச்சைகள் அனைத்தும் நம்பிக்கையுடன் தொடங்குகிறார்கள். ஆனால் சில நேரங்களில் பலன் தாமதமாகும். அந்த தாமதம் மனதில் ஒரு நிழலாக மாறுகிறது. அப்போது நாம் நினைக்க வேண்டியது, எல்லாமே மருத்துவத்தால் மட்டுமல்ல. சில நேரங்களில் கிரகத்தின் சக்திதான் நம்மை சோதிக்கிறது. ஜாதகத்தில் குரு பகவான் பலவீனமாயிருந்தால், அல்லது ஆறாம் எட்டாம் இடங்களில் மறைந்திருந்தால், அல்லது ஐந்தாம் அதிபதி பலம் இழந்திருந்தால், அது குழந்தை பாக்கியத்தில் தடையாக நிற்கும். ஏனெனில் குரு என்பது சந்தான காரகன். குழந்தையின் காரியம் அவரின் அருளால் தான் நடக்கும். குரு பகவானின் ஆசீர்வாதம் பெற இந்த பரிகாரம் மிக எளிதானது. வியாழக்கிழமை குரு ஹோரையில் வீட்டில் இருக்கும் மூத்த பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் ஒரு மஞ்சளையும் மஞ்சள் நிற பட்டு துணியையும் வாங்குங்கள். மஞ்சள் குருவின் காரகத்துவம், அவரின் ஒளி, அவரின் புண்ணியம், அவரின் அருள். மஞ்சள் நிற பட்டு துணி குருவின் ஆடை. மூத்தவர்கள் குருவின் வடிவம். அவர்களின் கைகளால் ஆசிர்வதிக்கப்பட்ட மஞ்சளை பூஜை அறையில் வையுங்கள்.
அந்த மஞ்சளுக்கு தினமும் ஒரு சிறு பிரார்த்தனை, வியாழக்கிழமைகளில் ஒரு விளக்கு, ஒரு இனிப்பு, இதுவே குருவின் வழிபாடு. பதினாறு வாரங்கள் தொடர்ந்து இதைச் செய்யுங்கள். ஏனெனில் பதினாறு வாரங்கள் என்பது குருவின் தசை வருடங்களின் அடையாளம். அவரின் சக்தி முழுமையாக உங்களைச் சுற்றும் காலம். ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் ஒரு பழைய சிவன் கோவிலுக்குச் செல்லுங்கள். அங்கு தட்சிணாமூர்த்திக்கு வெள்ளை சுண்டலும் பதினாறு லட்டுக்களும் நெய்வேத்தியமாக வைத்து அவரை வழிபடுங்கள். அங்கு வரும் சிறு குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் அந்த இனிப்புகளை வழங்குங்கள். இது குரு பகவானின் கருணையை பெறுவதற்கான உயர்ந்த வழியு. பரிகாரம் முடிவடையும் நாளில் வியாழக்கிழமை குரு ஹோரையில் கோவில் யானைக்கு ஜகரி, வாழை, இனிப்பு போன்ற உணவை அளியுங்கள். யானை என்பது குருவின் காரக உருவம், பெருந்தன்மை, அறிவு, சந்தானம் ஆகியவற்றின் சின்னம். அது உணவை ஏற்றுக்கொள்வது உங்கள் பரிகாரம் நிறைவடைந்ததற்கான அடையாளம். இந்த பதினாறு வாரங்கள் முடிந்த பின் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் தோன்றும். சிறிது நாட்களில் மகிழ்ச்சி தகவல் வரும். மருத்துவர் கூறும் இனிய செய்தி, நீங்கள் கருவுற்றுள்ளீர்கள். அந்த நிமிடம் உங்களின் கண்ணீரில் நன்றி கலந்த மகிழ்ச்சி இருக்கும். பிறகு குழந்தையின் சிரிப்பு உங்கள் இல்லத்தில் ஒலிக்கும். அந்த சிரிப்பே குரு பகவானின் ஆசீர்வாதத்தின் ஒலியு. குரு பகவானின் அருளால் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வந்து சேரும். அவரின் ஒளி உங்கள் இல்லத்தில் என்றும் நிலைத்திருக்கட்டும். நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். குரு பகவான் உங்களை குழந்தையின் சிரிப்பால் ஆசீர்வதிப்பார்கள். பதினாறு வியாழக்கிழமைகள் ஒவ்வொரு வாரமும் குரு ஹோரையில் பூஜை செய்யப்பட்டு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து இனிப்பு வழங்கி வந்த அந்த தம்பதியர் மன அழுத்தத்திலிருந்து மெதுவாக அமைதியை அடைந்தனர். மனதில் நம்பிக்கை முளைத்தது. குருவின் கருணை தங்கள் மீது விழுந்தது போல வீட்டில் மெல்லிய மாற்றங்கள் நிகழ்ந்தன. சில வாரங்கள் கழித்து மருத்துவ பரிசோதனையில் அந்த பெண்ணின் கண்களில் கண்ணீர். ஆனால் இது வேதனையின் கண்ணீர் அல்ல, மகிழ்ச்சியின் கண்ணீர். குழந்தை உண்டாகியுள்ளது என்று மருத்துவரின் வார்த்தை கேட்கும் அந்த நொடியில் ஆண்டுகால துயரங்கள் அனைத்தும் உருகிப் போனது. வீட்டின் சுவர்களே சிரிக்கின்றன. மஞ்சள் நிற துணிகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் பண்டிகை நாள் போல வீடு திகழ்கிறது. பெரியவர் குரு பகவானின் முன்னால் தீபம் ஏற்றி நன்றி சொல்ல, அந்த தாய் வயிற்றில் உயிர் முளைக்கும் ஒலியுடன் பரவசமாக சில மாதங்கள் கழித்து மருத்துவமனையின் பிரசவ அறையில் அந்த ஒரு நிமிட அமைதி. பிறகு குழந்தையின் முதல் அழுகை.
I can feel the baby moving.
அந்த ஒலி குடும்பத்தின் இதயத்தை பிளந்து நுழைகிறது. தாயின் கண்களில் நன்றி கண்ணீர், தந்தையின் கையில் அந்த சிறிய உயிர். குருவின் கருணையால் பெற்ற பிள்ளை, குருவின் அருளின் அடையாளம்.
உங்களுக்கு வணக்கம். எங்களின் அடுத்த காணொளியை தயாரித்து வழங்கியதில் மகிழ்ச்சி. சேனலை சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். உங்களின் ஆதரவே எங்களுக்கு மிகப்பெரிய பலம். காணொளி எங்களுடைய காணொளி பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க.